வணக்கம் மக்களே. என்ன அந்த பதிவுனா, இலங்கையில் வந்து நிறைய அனர்த்தத்தால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. சொல்லப்போனால் சில பேர் இறந்து போயிட்டாங்க, சில பேர் மண்ணுக்குள்ளே புதைஞ்சிட்டாங்க. ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. ஏன்னா நாங்கள் சிலிண்டரில் நாங்கள் வெளியில் இருக்கிறோம். அவங்களுக்கு உள்ள மக்கள் எல்லாம் நம்ம மக்கள், இல்லை நம்ம சொந்த உறவுகள். அவங்களுக்கு எது சரி செய்யணும்னு ஆசைப்படுறோம். உயிர் போனது போனது தானே, திரும்ப வரப்போகிறதில்ல. எத்தனை மலை செல்வங்கள் என்னென்ன கனவுகளோடு வாழ்ந்திருப்பாங்க, எவ்வளோ பேர் என்ன ஆசைகளோடு இருந்திருப்பாங்க. ஒரு நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே மண்ணோட மண்ணாக போயிடுச்சுங்களே. என்னத்தை சொல்கிறது? இல்லை என்னன்னா, சில பேர் அந்த விட்டு விட்டு வெளியே போங்க, உயிரை காப்பாற்றிக்கன்னு சொன்னாலும் கேட்காம அங்கேயே தங்கியிருந்தவங்க ஆகப்பட்டு நிறைய பேர் பாதியில் இறங்கி போயிட்டாங்க. அப்போ சொத்து போனாலும் இது பண்ணால் சம்பாரிச்சிக்கலாம், உயிர் போனால் சம்பாரிச்சிக்க இயலாது. அப்படியெல்லாம் இருந்து நம்ம இலங்கையை எப்படி காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு தெரியல. ஏன்னா நமக்கு இருக்க ஒரே தாயகம் ஸ்ரீலங்கா தானே இல்லை. நம்ம என்ன நடந்தாலும் பிறந்து வளர்ந்த ஊர். அதனால இதை பார்க்குறவங்க நிறைய பேர் உதவி செய்யணும் நம்ம மக்களுக்கெல்லாம். திரும்ப மறுவாழ்வு பெறுறதுக்கு ரொம்ப கஷ்டம், நிறைய இழப்புங்களை சந்திச்சிருக்கோம். ஆனால் மக சோகமான விஷயங்கள். இதுக்கு எனக்கு ஒன்றா பேசுகிறேனே தெரில. வீடியோஸ், ஃபேஸ்புக்கு இதுங்கெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. எப்படி நம்ம மக்களை மீட்டு எப்படி இது பண்ணி வாழ்க்கை எப்படி கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறதே தெரியலை. நம்ம என்ன தான் ஆறுதல் சொன்னாலும் அதெல்லாம் ஈடாகாது. ஏன்னா அவன் கொடுத்த விலை அப்படி. உயிர் எதுவுமே போயிடுச்சு இல்லைங்களா? யாரையும் நம்ம குறை சொல்லி வரல, எல்லாரும் கடவுளை வேண்டுவோம். எல்லாம் தீர்ப்பு மழையெல்லாம் நின்று பழைய வாழ் திருப்பி நல்லபடியாக நம்ம மக்கள் வாழணுன்ட்டு எல்லாம் கடவுளை பிரார்த்தனை பண்ணுவோம்.